எழுந்தருளும் ஏகமங்கலத்தின் இப்படி வழக்கு பார்த்து வைக்கணும். ஏகாந்த வடிவமே காத்திரட்சிக்கின்ற ஏகாந்த ரூபமும் அருள்வரும் தாய் திரும்ப ஆமாமா ஏகாந்த ரூபமும் சக்தி ஆதி நின்ற சர்வமே காத்திரட்சிக்கின்ற ஆதி நின்ற திருமுகமும் காத்திரட்சிக்கின்ற மகாசக்தி அர்ப்பணிக்கின்ற ஏகாந்த ரூபமும் எழுந்தருள ஏகமனதோடு அர்ப்பணிக்கின்ற அர்ப்பணமே போற்றிட வாழ்க.
அப்படி வரணும். அப்படி அப்படிதான் வரணும்.
ஆதி நின்ற திருமுகமும் பரமேஸ்வரி தாயே. ஓம் ulagamaha sakthi Muthumari அம்மனுடைய பரிபூரணமாக இந்த சித்திர பௌர்ணமியில அம்மாவுக்கு காப்பு கட்டி எல்லா நன்மைகளும் வந்து சேர, எத்தனை தடைகள் இருந்தாலும் அம்மாவுக்கு நடக்க வேண்டிய பூஜை நடந்தே தீரணும் அப்படின்ற ஒரு இலக்கு இருபத்தி மூணு ஆண்டுகளாக.